Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லாரும் நியூஸ் சேனலில் இந்த நியூஸை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. வரக்கூடிய 19ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலில் வச்சு தகுந்த வித விசாரணை நடந்துகிட்ருக்கோம். நம்ம கம்பெனி சம்மந்தமாக எம்டிகிட்ட என்ன என்ன குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க அப்படின்னா, வந்து பிரமிடு ஸ்ட்ரக்சரில் இருக்குது, பிரமிடு ஸ்ட்ரக்சர் கூடாது. அது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த எஸ்ஜி ப்ரொமோஷனில் ஃப்ரீயான ஒரு கான்செப்ட் தான் அது. பட் அதில் வந்து பிரமிடு ஸ்ட்ரக்சர் 3 பேரை சேர்த்தா ஒரு ப்ரொமோஷன், அது கீழே 3 பேர், அது கீழே S1 S2 அப்படின்னு SG1 SG2 இருக்குல்ல, அது சம்மந்தமாகவும், அப்புறம் வந்து மெயின் வந்து இதை தான் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஸ்பான்சி ஸ்கீம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருத்தவங்கள்ட்ட காசை வாங்கி நீங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆனால் இங்கே ப்ராடக்டை சேல் பண்ணி அதுலேருந்து வர ப்ராஃபிட்டை தான் கம்பெனி எல்லாருக்கும் கொடுக்குது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காகவும் தெளிவான விளக்கம் கொடுப்பதற்காகவும் தான் எம்டி வந்து இன்றைக்கி சரண்டர் ஆகிருக்காரு. ஏன்னா அவருடைய இடத்துலேருந்து பார்த்தா தொடர்படியாக வழக்குகள் மேலே வழக்குகள் போட்டுகிட்டே இருக்காங்க. எவ்வளோ நாள் தான் ஒரு தலைமறைவாக இருந்து நம்மள்ட்டையும் கம்யூனிகேஷன் இல்லாமல் தெளிவான பிஸ்னஸையும் பண்ண முடியாமல் ஓடி ஓடி ஒழிகிறது அப்படின்னு தான் தைரியமாக வந்து அவர் சரண்டர் ஆகி இந்த ப்ராப்ளத்தை ஒரேடியாக ஃபேஸ் பண்ணிவிட்டு நம்ம நிறுவனத்தை நல்லபடியாக நடத்தணும் அப்படின்ட்டு சரண்டர் ஆகியிருக்காரு. இதை நினச்சி உங்களுக்கு நிறைய விதமான குழப்பம் இருக்கும். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் உள்ள கஷ்டத்தை சொல்லிட்டு போயிட்டார், நாங்கள் என்ன பண்ணுறது, அதுவும் 2 மாதம் அப்படின்ற மாதிரி எம்டி சொல்லியிருக்காரு. பேமெண்ட் அதுக்கப்புறம் தான் அப்படி அப்படின்னு. ஆனால் அது இல்லை, அதுக்கிடையிலே வந்து இப்போ 19ஆம் தேதி அதுக்கப்புறம் கூட கம்ப்ளீட் பெயில் எம்டிக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அவர் அதுக்கடுத்து வந்து நம்ம நிறுவனத்துடைய வேலைப்பாடுகளில் ஈடுபடுவதற்கான பெரும்பான்மையான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ யாரும் பேனிக் ஆகாதீங்க. நீங்கள் எப்பவும் போல் நிறைய பேருக்கு டவுட், இப்போ வேட்ஸ் பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நிறுவனம் எந்த விதத்துலேயும் வந்து நம்மளை நஷ்டப்படுத்திடாது. நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அவங்களுடைய ஆட்ஸை பாருங்கள். அதுக்கான வருமானம் நிறுவனம் வந்த பிறகு கொடுக்கும். அதை பற்றி அவர் தெளிவாக சொல்லுவார். இது மாதிரி உள்ள ஒரு பிரச்சனையை V3 online TV நம்ம எம்டி சார் மார்க்கெட்டிங் டைரக்டராக இருக்கும்போது V3 online டிவின்ற கம்பெனி சந்திச்சிச்சு. லாக்டவுன் வந்து அதுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் லாக்டவுன்லாம் முடித்து ஒரு வருஷம் கழித்து அதில் உள்ள அத்தனை நபருக்குமே எந்த விதமான லாஸும் இல்லாமல் MYV3 ஆட்ஸுன்ற இந்த ஒரு அருமையான கான்செப்டை உருவாக்கி அதில் உள்ள மெம்பருக்கு இப்போ வரைக்குமே பலன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ எம்டியை வந்து நம்பி வந்தவங்களை எந்த விதத்துலையுமே எம்டி வந்து கைவிடலை, இனிமேலும் கைவிட மாட்டார். அவர் எப்படியாவது நம்மளை வச்சு பிஸ்னஸ் பண்ணி பெரிய அளவில் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத விஷயத்தில் உறுதியாக இருக்கார். ஏன்னா எந்த நெட்வொர்க் மார்க்கெட்டோட எம்டி இந்த மாதிரிலாம் தானாலாம் போய் சரண்டர் ஆக மாட்டாங்க. எடுத்துகிட்டு ஓடணும்னா மொத்தமாக சுருட்டிட்டு அவங்க வேறு நாட்டுக்கு போய் செட்டில் ஆகிருப்பாங்க. அதை நீங்கள் அந்த முன் அனுபவத்தை பார்த்துருப்பீங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையிலே ஒரு சிறந்த உதாரணமாக நம்முடைய நிறுவனமும் நம்ம நிறுவனத்தோட எம்டியும் இருப்பார் வருங்காலங்களில். அதனால் நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்க, பேனிக் ஆகாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய பணம் வரும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமை, சோதனை காலம் காத்துட்டு இருந்து தான் ஆகணும். அந்த சோதனைக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய பலனை அடைஞ்சு கொள்வீங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இறைவன் நம்மளோடு நம்ம நிறுவனத்திற்கு உதவி செய்து இந்த பிரச்சனையிலிருந்து வெகு விரைவாக நம்ம மீண்டு கொண்டு வருவோம். மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள். வேறு எந்த அப்டேட் வந்தாலும் உடனே நான் தெரிவிப்பேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.